டி20 உலகக்கோப்பைனா அதிரடி, ஆவேசம், அடிச்சு தூக்குற பேட்டிங் அப்படித்தானே எதிர்பார்ப்போம். ஆனா இந்தியா எதிராக அமெரிக்கா போட்டி பார்த்துட்டு நம்ம மனசு சொல்லுச்சு, இது என்னடா ட்விஸ்ட்? இந்திய அணி முதல் போட்டி, எதிரணி அமெரிக்க அணி, இது ஈஸி மேட்ச் தான் அதீத நம்பிக்கையோட களத்துல இறங்கினா 77 ரன்ஸ்க்கு 6 விக்கெட். அந்த மோமெண்ட்ல டிவி முன்னாடி நம்ம எல்லாருமே ரிமோட்டை டைட்டா பிடிச்சிருப்போம். மும்பை வான்கடே மைதானம். ஆனா பேட்டிங் பார்த்தா வான்கடே இல்ல, விக்கெட் கடை மாதிரி தான் இருந்துச்சு. Hero entry BGM starts. அப்போ களத்துக்குள்ள வந்தார் நம்ம சூரியகுமார் யாதவ். ஆரம்பத்துல நிதானம், நிதானம், கடைசில அதிரடி, அதிரடி. அவரு இல்லன்னா 161 ரன்ஸ்னு ஒரு எண்ணே ஸ்கோர் போர்டுல வந்திருக்காது. சடகோபன் ரமேஷ் என்ன சொல்றார்னா, இந்திய அணி தோத்திருந்தா பேட்டிங்கே காரணம், ஜெயிச்சிருந்தா பவுலிங்கே காரணம். அதுக்கும் மேல ஒரே வார்த்தை, அதீத நம்பிக்கை. நீங்க சிங்கமா இருக்கலாம், ஆனா எதிரணி தானா வந்து சரணடையும்னு நினைக்க கூடாது. அடடா, என்ன பஞ்ச் டயலாக்! அமெரிக்க அணியை சும்மாதானேன்னு எடை போட்டுட்டாங்க. அதான் இந்த தடுமாற்றம். எந்த அணியையும் குறைச்சு மதிப்பிடக் கூடாது நண்பர்களே. ஆனா இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் முதல் போட்டியிலேயே வந்தது நல்ல விஷயம்தான். இனி வரும் மேட்ச்களில் இந்திய அணி எக்ஸ்ட்ரா அலர்ட்டா, எக்ஸ்ட்ரா ஷார்ப்பா விளையாடும். இந்த வெற்றியால இந்திய அணிக்கு 2 புள்ளிகள். அடுத்த போட்டி பிப்ரவரி 12 டெல்லியில நமீபியா அணிக்கு எதிரா. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ்க்கு Cool Entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பா.